நிறுவனர் தலைவர் தமிழர் மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய எனது பேரன்பிற்கும் பெரும் மரியாதை கூறிய ஜான் பாண்டியன் அவர்களே மனைவி சொல்லே மந்திரம் மனைவியே மந்திரி பிரிசில்லா பாண்டியன் அவர்களே எனது அன்பு தம்பி வியங்கோ பாண்டியன் அவர்களே எனது அன்பு தங்கை வினோதனின் நிவேதா அவர்களே இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுக்கெல்லாம் மூத்தவர் இன்னும் சொல்லப்போனால் புரட்சி தலைவி அம்மாவிடம் எங்களை எல்லாம் சொன்ன எங்களது அன்புக்குரிய அண்ணன் முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களே முன்னாள் அமைச்சர் எனது அன்புக்குரிய அண்ணன் நாங்கள் எல்லோரும் அமைச்சராக இருக்கின்ற பொழுது ஒரே கட்டிலே படுத்து ஒரே கட்டிலே உறங்குவோம் ஆனால் இன்றைக்கி எல்லாம் நல்ல விதமாக முடிந்திருக்கிறார் நான் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த கட்சியினுடைய தலைவராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய அரவணைப்பிலும் இருந்தாலும் கூட என்றைக்கும் சகோதரனாக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் அவர்களே இந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளர் முத்து ரத்னவேல் அவர்களே ஆனால் ஐயா என்று சொன்னால் அதற்கு ஒரு மந்திரமும் ஒரு பொருளும் ஒரு மதிப்பும் உண்டு அது தஞ்சாவூரில் மட்டுமல்ல தமிழகத்தில் எல்லா இடங்களில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் ஐயா என்று சொன்னால் அது எங்களுடைய பெரிய ஐயா ஜி கே மூப்பனர் ஐயாவை குறிக்கும் இப்பொழுது எங்களுடைய ஐயா ஜி கே ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள் நான் பேச்சை கேட்கவில்லை அண்ணன் ஜான்பாண்டியன் அவர்கள் சொன்னார்கள் திருமாறன் பிரிச்சு மேஞ்சிட்டார் அப்படின்னார் ரொம்ப துடிப்பான ஒரு இளைஞர் அவருக்குரிய பதவிகள் இன்னும் வந்து சேர வேண்டும் இந்த மேடையில் அவருக்கு வாழ்த்துகிறேன் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திக்கின்ற அரிய வாய்ப்பினை உருவாக்கி தந்த எனது அன்புக்குரிய அண்ணன் ஜான்பாண்டியன் அவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் முத்துராமலிங்கம் அவர்களுக்கும் பத்திரிகை நண்பர்கள் காவல்துறை நண்பர்கள் திரளாக இவ்வளவு நேரம் வந்திருந்து அமைதியாக இந்த மாநாட்டை சிறப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த அத்துணை உடன்பிறப்புகளுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் காலையிலே நேற்று முன்தினம் அமித்ஷாவுடைய அவர்களுடைய நிகழ்ச்சியை முடித்துவிட்டு அப்புறம் காலையிலே புறப்பட்டு கள்ளக்குறிச்சிக்கு போய் சரத்குமார் பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விட்டு நான் ஏழு மணிக்கு புறப்பட்டு இப்பொழுது இரநூறு கிலோமீட்டர் ரெண்டு மணி நேரத்தில் வந்திருக்கிறேன்னு சொன்னால் உங்களையெல்லாம் பார்ப்பதற்காக இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு பேசுவதற்காக நான் வந்திருக்கிறேன் அதே நேரத்தில் திண்டுக்கல் என்று சொன்னாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு தான் ஞாபகத்துக்கு வரும் ஒவ்வொரு அண்ணா திமுக தொண்டனுக்கும் ஞாபகத்துக்கு வருவது திண்டுக்கல் இடைத்தேர்தல்தான் அதிலேயே அன்றைக்கு மாயத்தேவர் வந்து ரெண்டே முக்கால் லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் என்று சொன்னால் அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அந்த ஆசையோடு அன்றைக்கு நடந்தது ஆனால் அதுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றம் வந்தது ஆனால் இப்பொழுது தமிழ்நாட்டில் இடைத்தேர்தல் வரவில்லை இடைத்தேர்தல் வர வேண்டிய அவசியமே இல்லை இந்த மாநாட்டில் இறுதியாக எடுக்கப்படுகிற தீர்மானம் தேசிய ஜனநாயக கட்சி ஆட்சியிலே வர வேண்டும் அண்ணன் ஈபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும் என்கின்ற தீர்மானத்தை தான் இந்த மாநாடுங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது ஜான்பாண்டியன் அவர்களை பொறுத்த மட்டிலும் திருமாறன் அவர்களை பொறுத்த மட்டிலும் திருமாறனை பொறுத்த மட்டிலும் அவர்கள் ஏற்கனவே சீட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறார் இனிமேல் தான் கிடைக்க வேண்டிய சூழ்நிலை வரும் என்று நினைக்கிறேன் ஆனால் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு பல்வேறு வாய்ப்புகள் வந்தாலும் வாய்ப்புகள் வராவிட்டாலும் இரண்டு பேருமே தொடர்ந்து நமது மோடி அவருடைய கரத்தை வளப்படுத்த வேண்டும் ஒரு இடத்தில் இருந்தால் கடைசி வரை இருக்க வேண்டும் என்ற உறுதியோடு நிலைப்பாட்டோடு இருப்பவர் தான் ஜான் பாண்டியன் அவர்கள் நிறைய பேருக்கு ஆளை பார்த்தா பெரிய பெரிய உருவமாக பார்த்தா நிறைய பேர் பயப்படுவாங்க ஆனால் கிட்ட போகிறாந்திரி பச்சை பிள்ளை மாதிரி இப்படி தான் செய்யணும் அப்படின்னு சொன்னால் அப்படி செய்யக்கூடிய ஒரு நிற்கிற இடத்துல அப்படி நிற்பார் சொல்ல அதற்கு மிகப்பெரிய ஒரு காரணம் நமது பிரிசில்லா பாண்டியன் அவர்கள் என்பதையும் நான் இந்த மேடையில் சொல்லியாக வேண்டும் திரும்பி திருப்பி சொல்ல சொல்லணும்ல இல்லை வீட்டில் நடக்கக்கூடிய விஷயத்த சொல்லணும் அந்த அந்தளவில் அவர்களுடைய பிள்ளைகளும் இன்னைக்கு தம்பி பாண்டியன் வியங்கோ பாண்டியன் வினோதில் நமது வினோதிலி நிவேதா அருமையான தங்கமான பிள்ளைகள் இப்படி பிள்ளைகளை நாம் பார்க்கவே முடியும் அவ்வளவு அமைதி ஆனால் அரசியல் கூட அவர்களுக்கு இல்லை என்று தான் நினைக்கிறேன் இன்னும் தெரியல இருந்தாலும் பேரை பார்த்த பட்டியலில் போட்டிருக்கிறாங்க அந்த அளவிற்கு ஒரு அருமையான ஒரு குடும்பம் இன்னைக்கு ஒரு கட்சி கொண்டிருக்குன்னு சொன்னால் உண்மையிலே நான் அனைவரும் நாங்கள் பாராட்டுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் இந்த மாநாட்டில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக நான் பங்கேற்றதில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய தூதுவராக அமித்ஷா அவருடைய தூதுவராக நான் இந்த நேரத்திலே இந்த மாநாடு சிறக்க நான் மனமாற உளமாற வாழ்த்துகிறேன் அதிலும் இது பல்வேறு தீர்மானங்களை படித்து பார்த்தேன் எல்லா சமூகமுக்கும் இந்த தீர்மானத்தில் ஆதரவு இருக்கிறது ஆக அதிலே அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை என்னுடைய வாழ்த்துக்களை நான் கொண்டு ஒரே ஒரு விஷயம் இன்றைக்கி தேவேந்திரகுல வேளாளர் என்று நாம் தைரியமாக சொல்லணும்னு சொன்னால் அதற்கு யார் காரணம் பாரத நரேந்திர மோடி அவர்கள் காரணம் அதற்கு அடிப்படையாக விளங்கியவர் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் இவருடைய தீர்மானம் என்பது அது முக்கியமான விஷயம் அதில் ஏழு நமது சமூகத்தைச் சேர்ந்தவர்களை சேர்த்து தேவேந்திரகுல வேளாளர் என்று பள்ளர் தேவேந்திர குலத்தார் பன்னாடி பாதிரியான் தடையன் இதையெல்லாம் சேர்த்து தேவேந்திர குல வேளாளர் மதுரையிலே தீர்மானம் போட்டு அதனுடைய அடிப்படையில் கொண்டு வந்தது மதுரையிலே பார்த்தோம் நரேந்திர மோடி அவர்கள் பேசும்போது சொன்னார்கள் தேவேந்திர குல வேளாளர் என்று சொல்லி பேசினார் பேசுவதோடு மட்டுமல்ல அதை செய்தும் முடித்தார் செய்தும் காட்டினார் இன்னொன்று சொன்னார் சென்னையில் பேசும்போது நான் நரேந்திரன் நீங்கள் எல்லோரும் தேவேந்திரன் நமக்கிலே ஒற்றுமை இருக்கிறது என்று சொன்னார் நான் திருநெல்வேலியில் போய் ஓட்டு கேட்கும்போது நான் தெரியுமா சொன்னேன் அவர் நரேந்திரன் நீங்கள் தேவேந்திரன் நான் நயினார் நாகேந்திரன் அப்படின்ட்டேன் அவ்வளோ நல்ல ஓட்டு போட்டாங்க இருபத்தி ஆயிரம் ஓட்டில் நாங்கள் ஜெயித்தோம் அந்த அளவுக்கு இன்றைக்கு தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு பாரதி ஜனதா கட்சி நமது தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் ஐயா ஜி கே வேசன் அவர்கள் அண்ணன் நமது தம்பி திருமாறன் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு வெற்றியை நாம் பெறப்போகிறோம் அதற்கு அடித்தளம் இந்த திண்டுக்கல்லே மாநாடு திண்டுக்கல்லாலே பூட்டு ஆனால் நாம் போட வேண்டிய பூட்டு இந்த திமுக ஆட்சிக்கு வைக்க வேண்டிய வேட்டு ஆக இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்து இவ்வளவு இந்த மாநாட்டை உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரியத்தோடு நிச்சயமாக உறுதியாக சொல்கிறேன் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் வருவது உறுதி உறுதி யாராலும் மாற்ற முடியாது அதற்கு நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய தேர்தலில் ஒற்றுமையாக இருந்து பாடுபட்டு இந்த ஆட்சியை வீட்டுக்கு விரட்டி தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஆட்சியை உருவாக்க வேண்டும் பாரதபுரம் நரேந்திர மோடி அவருடைய தலைமையிலே ஒரு தமிழகத்திலும் ஆட்சி மாற்றம் வர வேண்டும் அண்ணன் இபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் அன்போடு உங்களை எல்லாம் கேட்டு இந்த வாய்ப்பினை உருவாக்கி தந்தமைக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் வாழ்த்துறைக்கு நன்றி ஐயா அடுத்ததாக வரலாற்றுக்கு சேதி சொன்ன வரலாற்று தலைவன் காலம் மலர்ந்த காவிய தலைவன் காலத்தை வென்ற கவினூறு தலைவன் வீரநிலை பண்பாட்டின் விதை நல் எம் வீர காவியம் தமிழின வேந்தர் ஜான் பாண்டியர் அவர்களை நிறைவுரையாற்ற அன்புடன் அழைக்கிறேன்